Hi friends, welcome to என் வீட்டு சோறு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை செராய் பீச்சுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போக போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்செல்லாம் முடிச்சுட்டு மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு போல் தான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்கோம். அதுக்கு தான் வீட்டிலேருந்து கொஞ்சம் ஆரஞ்சு, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஜூஸ்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரிலாம் எப்போயுமே எடுத்துகிட்டு போக மாட்டேன். இந்த டைம் வீட்டில் இருந்தனால பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டோம். ஏன்னா எப்போயாவது தான் வெளியில் போகிறோம், அங்கே போயிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது பீச்சுக்கு வந்துட்டோம். பீச் என்ட்ரான உடனே இந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் வந்து தள்ளி இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் கிட்ட வரும். எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா கடல் பீச்செல்லாம் கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பீச்சுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி வந்து விளையாடிட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். ஹஸ்பண்ட் தான் பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் போயிட்டு அவர் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். நாங்கள் ஃப்ரண்ட்லேயே விளையாடிட்டு அப்படியே கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கோம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறாங்க. கீழே வந்து நேம் எழுதுறது, இந்த மாதிரி குழியெல்லாம் தோண்டி சூப்பராக விளையாடிட்டுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டீஸ்க்கு கிட்ட ஐஸ்கிரீம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்குறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் பார்த்தீங்கன்னா அந்த லாங்கில் போயிட்டு ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் சும்மா பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அது ஈவினிங் சன்செட் ஆகிற நேரத்தில் வந்தோன்னா பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வியூ பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் தண்ணியில் என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பட்டம் வச்சுருந்தாங்க. சரி வாங்கி விடலாம், இதுவுமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தது தான். சரி விட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இதில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
நான் விடுறதுக்குள்ளே என்னோடய பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க எப்படியாவது அதை வாங்கி விட்டுறணும்னு சொல்லிட்டு ஒரே குறிக்கோளாக என் பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. பட்டம்லாம் விட்டு முடிச்சாச்சு. பீச்லேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. அடுத்து என்னது சொல்ல வேண்டியதே இல்லை, ஃபுட்டுக்கு தான். ஃபுட்டில் போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாங்காய் தான் வந்து உப்பில் ஊற வச்சது வந்து வாங்கி சாப்பிட்டோம். கூடவே பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜியுமே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி உப்பில் ஊற போட்டு இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு கூட பார்த்தீங்கன்னா உப்பில் ஊற வச்சு போட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலை. பசியாக இருக்கும்போது எது சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்குன்ற மாதிரி எப்படியோ மிளகா பஜ்ஜியை வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நடந்து போகலாம். அங்கனக்குள்ளே ஒரு பேனர் மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே போயிட்டு ஃபோட்டோஸில் ஏதாவது எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கோம். அப்படியே பீச்சை விட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்தோடனே ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரிவ்யூலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் வந்து போட்டிருந்தாங்க. உள்ளே போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் சீ ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதை விட சூப்பரான கடையெல்லாம் இருக்கும்னு நினச்சிட்டு கிளம்பிட்டோம். டைமும் பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுச்சு. சரி கிளம்பிடலான்னு கிளம்பியாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொச்சியில் இருக்கக்கூடிய மெரைன் டிரைவ் போட்டிங் விளாக் வந்து நான் போட்டிருக்கேன். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருக்கிறப்ப செக் பண்ணி பாருங்கள். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீட்டு சோறு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விளாகில் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பாய்.